ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 15 வருஷமா ஒரு வேலைக்காரியை அடிமை மாதிரி மெயின்டைன் பண்ணியிருக்கான் ஒரு முதலாளி. அப்படி அடிமை மாதிரி மெயின்டைன் பண்ண அவன் அந்த பொண்ணை பல முறை பல இடங்கள்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட வாழ்க்கையை சீரழிச்சிருக்கான். இதை பற்றி விவரமாக பேசியது crime time. இது பகுதி 2. பகுதி 1 பார்த்துட்டு வந்து இதை பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு கதை புரியும். ஒரே பகுதியாக போட்டால் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாரும் ஃபுல்லாக பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதை தான் 2 பகுதியாக போட வேண்டிய நிலைமை நமக்கு. போன பகுதியில் என் வீட்டுக்காரன் எனக்கு தெரிஞ்சு தான் உன்னை கொடுமைப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்காரம்மா சொல்கிறாங்க. அதோட தான் நம்ம முடிச்சிருந்தோம். தயவு செஞ்சு அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். என்ன இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாதிக்கப்பட்ட பொண்ணு கேட்க, இதெல்லாம் ஒரு விஷயமா, உள்ளே போ அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த ஆள் பல நாள் பல இடம்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை கொடுமைப்படுத்தியிருக்கான். இப்படிப்பட்ட நிலைமையில தான் ஒரு நாள் இந்த பொண்ணு வயிற்று வலியால் துடிச்சிருக்கா. துடிச்ச இவ டாக்டரை போய் பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி டாக்டரை பார்த்துருக்கா. டாக்டரோ உங்கள் கர்ப்பப்பை ரொம்ப வீக்காக இருக்குது, உங்களோட புருஷன் உங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறாரா அப்படின்னு கேட்க, தான் கல்யாணமான 3வது வருஷத்துலேயே புருஷன் விட்டு போன நிலைமையில இந்த பொண்ணு டாக்டர் கிட்ட, ஆமா டாக்டர், என் புருஷன் தான் கொடுமைப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லியிருக்கா. அந்த நிமிஷம் இந்த பொண்ணோட நினப்பில் வந்த விஷயம் இதுதான். இந்த ஆள் பல பொருட்களை என் உடம்புக்குள்ளே விட்டுருக்கான், பலான படங்கள் பார்த்துட்டு அதில் வர மாதிரியே இந்த ஆள் நடந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு மனசில் நினச்சிட்டு இருக்கா. இப்போ வெளியிலேருந்து ஒரு குரல் கேட்குது. அது டாக்டரோட குரல். ஏம்மா அது ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, இதுக்கு மேலேயும் புருஷனை கொடுமையாக நடந்துக்க வேணான்னு சொல்லி இப்போ உனக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணியாகணும், உன்னோட கர்ப்பப்பையை மொத்தமாக உடம்புலேருந்து எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. இதை முதல்ல உன் வீட்டுக்காரன்ட்ட சொல்லுமா, இதுக்கப்புறமும் உன்கிட்ட அப்படி நடந்துக்க வேணான்னு சொல்லு, சீக்கிரம் உன் புருஷன்ட்ட சொல்லி உன்னை அட்மிட் பண்ண சொல்லு, உனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு இந்த டாக்டர் சொல்ல, இந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு எங்கே போவா? புருஷன் சொல்லி டாக்டர் சொன்னோடனே இந்த பொண்ணு அந்த ஆள்கிட்ட தான் போய் நின்றுருக்கா. அந்த வயசான ஆள்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கு, எனக்கு கொஞ்சம் லீவு கொடுங்க, ஒரு மாதமாவது எனக்கு லீவ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா. மேலே எனக்கு கொஞ்சம் பணமும் கொடுங்க ஆப்ரேஷனுக்கு அப்படின்னு சொல்ல, பணம் வேணா தரேன், ஆனால் 30 நாள்லாம் உனக்கு லீவு தர முடியாது, வேணா 10 நாள் தரேன், எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்க, அங்கே போய் நீ ஆப்ரேஷன் பண்ணிக்கோ, ஆப்ரேஷன் முடிஞ்சிட்டு திருப்பி வா, என்ன சந்தோஷப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் இந்த பொண்ணுக்கிட்ட அந்த நிலைமையிலையும் சொல்லியிருக்கான். இதுக்கப்புறம் என்னை கொடுமைப்படுத்தக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, டாக்டர் கிடக்குறா நீ வா அப்படிங்கிற மாதிரி இவன் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்கான். வேற வழி இல்லாமல் இவன் சொன்ன ஆளுக்கிட்டே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கா. 10 நாள் கழிச்சு திருப்பி வந்த இவகிட்ட மறுபடியும் அவன் ரொம்ப வேகமாக நடந்திருக்கான். இப்படி நடந்துக்கிட்டு இருந்த நிலமையில இவ்வளோ கஷ்டத்தையும் இந்த பொண்ணு தன்னோட 2வது பையனுக்காக தான் பொறுத்துட்டு இருந்திருக்கா. இப்போ அந்த 2வது பையன் உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற நிலமையில ஒரு ஆப்ரேஷன் பண்ணும், என் நகையெல்லாம் திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கா. அதுக்கு இந்த ஆளோ அதெல்லாம் திருப்பி தர முடியாது, அப்படி உனக்கு நகை வந்தே ஆகணும்னா மேலும் நீ என்கிட்ட ஒரு 30 வருஷம் வேலை செய்யி, அப்படி 30 வருஷம் நீ வேலை செஞ்சேன்னா இப்போ நீ வேலை செஞ்சதுக்கான காசு, அதுக்கப்புறம் நீ வேலை செய்ய போகிறதுக்கான காசுன்னு சொல்லிட்டு மொத்தமாக கையில் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் சொல்லியிருக்கான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பகுதி 3க்கு வாங்க.